Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து போட்டி நடந்துக்கிட்டு இருக்குதா, சிறந்த ஜோடி யாருன்ட்டு. அந்த போட்டியில் யார் ஜெயிப்பாங்கங்கிறது நமக்கே தெரிஞ்சிருச்சு. எப்படின்னு கேளுங்க. இப்போ அவங்களுடைய தனித்திறமையை வந்துட்டு ஒய்ஃபெல்லாம் வந்து தனித்திறமையை வந்து வெளிக்காட்டிக்கிட்டு இருக்காங்களா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி வந்துட்டு ஒரு பையனை வந்து ஒரு பொண்ணு மாதிரி மேக்கப் பண்ணி அழகாக காட்டிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ருதி என்ன பண்ணாங்க, அவங்க வந்துட்டு டப்பிங் பேசுகிறவங்க தானே, குரலை மாற்றி பேசுகிறாங்க. அதாவது யார் மாதிரினா அவங்க மாமியார் விஜயா இருக்காங்களே, விஜயா மாதிரியும் பேசுகிறாங்க, ரவி மாதிரியும் பேசுகிறாங்க. பேசி அவங்களும் கைத்தட்டல் வாங்கிட்டாங்களா. அடுத்து நம்ம மீனா அங்கே போகிறாங்க. மீனா வந்து கண்ணை கட்டிக்கிட்டே பூ கட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்கல்ல, அவங்க எதுக்கு வந்துட்டு பூவெல்லாம் கொண்டாந்து வச்சுருக்காங்க தாம்பாளத்தில். கண்ணை வந்து கட்டி விட்றாங்க. மீனா வந்து பூ கட்டிக்கிட்டு இருக்காங்க. மீனா பூ கட்டும்போது நம்ம முத்து வந்து அப்படியே விசில்லாம் அடிக்கிறாரு. உடனே மனோஜ் இங்கே பாரேன், கொஞ்சம் கூட டீசெண்டே இல்லாமல் நடந்துக்கிறான் பாரு அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. அதுக்கு ரவி சொல்கிறாரு, ஏய் உன் வேலையை பாருறான், அவன் ஒய்ஃபு ஜெயிக்கணும்னு அவன் என்கரேஜ் பண்ணுறான், உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு விசில்லாம் அடிக்கிறார். மீனா சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, சீக்கிரம் கட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் முத்து எந்திரிச்சு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்னென்னா மீனாவும் கட்டி முடிச்சிடுறாங்க பூ. இப்போ எல்லோரும் கை தட்டுறாங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த அந்த ரவுண்டு முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த ரவுண்டு அடுத்த ரவுண்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்துட்டு ஜோடி ஜோடியாக போய் ஸ்டேஜில் உட்காந்து அவங்க கையை ரெண்டு பேரும் கையை கோத்துக்கிட்டு அவங்கள பற்றி சொல்லணும். ஃபஸ்ட் ரவுண்டு நம்ம இவங்க போகிறாங்க, மனோஜும் ரோஹிணியும் போகிறாங்க. மனோஜும் ரோஹிணியும் போயிட்டு மனோஜ் ஆரம்பிக்கிறாரு, ரோஹிணி வந்து அவங்க வாழ்க்கையில் வந்த தேவதையாம் ரோஹிணி. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்ததுக்கப்புறம் தான் அவங்கள மனோஜோட லைஃபே மாறிச்சான். இது வரைக்கும் என் ஒய்ஃபு எந்த விஷயத்தையும் என்கிட்ட மறைச்சது கிடையாது. புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில வந்துட்டு எந்த விஷயத்தையும் மறைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து நான் அது உண்மையாங்கிறது மாதிரி நான் இவ்வளோ நாளாக சந்தேகமாக இருந்தேன். அது என் ஒய்ஃபு வந்து அவள் பேசுகிறத பார்த்ததுலேருந்து தான் நானே உண்மைன்னு கண்டுபிடிச்சேன். இது வரைக்கும் எந்த விஷயத்தையும் ரோஹிணி மறைச்சது கிடையாதாம் அவர் சொல்கிறாரு மனோஜி. இப்போ வந்து ரோஹிணிக்கு அதுவே பாதி உறுத்தலாக இருக்குது. ஏன்னா அவங்க மனசுக்குள்ளே வந்துட்டு மறைச்சி வச்சுருக்க செய்தி இன்னும் சொல்லலைல, இந்த அளவுக்கு நம்மளை நம்புகிறானே மனோஜி அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு அது குற்ற உணர்ச்சியாக இருக்குது. போதும் போதும்னு சொல்லிட்டு வாயை அவங்க பொத்துறாங்க, மனோஜ் வாயை. இதுக்கு மேலே நீ எதுவும் சொல்லாத, எனக்கு இந்த இந்த நிமிஷம் இன்றைக்கி நடந்த விஷயத்த மறக்கவே முடியாது, நீ இந்த அளவுக்கு என் மேலே நம்பிக்கை வச்சுருக்க அப்படிங்கிற மாதிரி கண் கலங்குறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா அவங்க முடிஞ்சிருச்சா. அடுத்தது ரவி, ரவியும் ஸ்ருதியும் போய் உட்காந்துருக்காங்க. நம்ம ரவியும் ஸ்ருதியும் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு என்னென்னா ரவி சொன்னார், ரவி வந்து ஒரு விஷயம் சொன்னார், ஸ்ருதிகிட்ட வந்து ஒரு நேர்மையான ஒரு குணம் இருக்குது, அப்போ வந்து நியாயம் யார் பக்கம் இருக்கோ அந்த பக்கம் அவர் நேர்மையாக அவங்க அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா, அப்போ அந்த தைரியம் அவ அவள்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. அதுக்கு அடுத்தது என்னன்னாக்கா, எங்கள் அப்பாவுக்கு மூணு பசங்க, நாங்கள் அண்ணன் தம்பிங்கன்னு மூணு பேர், அதே போல் எனக்கும் மூணு குழந்தைங்க பெற்றுக்கணுன்னு ஆசையாக இருக்குது, என் ஸ்ருதி வந்து அதுக்கு ஒத்துக்குவாங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்குங்கிற மாதிரி இவர் சொல்லிடுறாரு. ஏற்கனவே தான் ஸ்ருதி வந்து குழந்தை பெற்றுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்களே, அவங்களுக்கு கோவம் வந்துடுது. இதை நீயே எப்படி முடிவு பண்ணுவ, அதை என்கிட்ட கேட்டுல நீ முடிவு எடுக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சிடுறாங்க ஸ்ருதி. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா, ஒன்றும் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, இது வந்துட்டு ஒரு சாதாரண ஆர்கியூமெண்ட்டு தான் இது அப்படி சொல்லிவிட்டு அவங்க முடிச்சிடுறாங்க. இப்போ வந்துட்டு ரவிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ஆமாம், ஒரு ஸ்டேஜில் நின்றுக்கிட்டு குழந்தை பெற்றுக்கிறது என்கிட்ட கேட்டுல முடிவு எடுக்கணும், உன் இஷ்டத்துக்கு நீ எப்படி சொல்கிற, என்னாலலாம் குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு சொல்கிறது அவருக்கு ஒரு மாதிரி தானே இருக்கும். ரெண்டு பேரும் அதை கை தட்டுறாங்க, வந்துடுறாங்க. நம்ம மூணாவதாக நம்ம முத்துவும் மீனாவும் போகிறாங்க. முத்துவும் மீனாவும் போனோன்னா ஃபஸ்ட்டு முத்து போனோடனே மீனாவை பார்த்துக்கிட்டே இருக்கார், எதுவுமே பேசலை. ஏங்க ஏதாவது பேசுங்க, ஏதாவது என் கண்ணை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா, உன் கண்ணில் வந்துட்டு என்ன தெரியுது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு முத்து. முத்து சொல்கிறாரு, வந்து என் புத்தி என் மனசு எல்லா இடத்துலையும் வந்துட்டு நீ தான் இருக்க, நீ தான் ஆட்சி செய்கிற, என் மீனா தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்னன்னா மீனா சொல்கிறாங்க, நான் வந்து ஆரம்பத்தில் அவங்க கல்யாணம் பண்ணப்போ முத்துவை பிடிக்காம இருந்தது, போனது வந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு எங்கள் அப்பா செத்து போய் ஒரு வருஷம் ஆகுது, எங்கள் அப்பா எனக்கு எந்த அளவுக்கு அரவணைப்பும் எங்கள் அப்பா எந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு பாசம் காட்டினாரோ அதே மாதிரியே எனக்கு ஒரு புருஷனை வந்து கடவுள் கொடுத்துருக்காரு, அதே மாதிரியே வந்துட்டு பாசம் காட்டுறாரு, எங்கள் அப்பாவை வந்து என் புருஷன் உருவத்தில் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அப்படியே கண் கலங்கிடுது. அப்படியே எல்லாருக்குமே, எனக்கே கண் கலங்கிடுச்சு. அப்படியே முத்துவுக்கு ஒன்றுமே சொல்ல முடியல, மீனா இந்த அளவுக்கு நம்ம மேலே பாசம் வச்சுருக்காளேங்கிற மாதிரி அவர் அப்படியே வச்ச கண் வாங்காமல் மீனாவை பார்த்துக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்காரு. அதுக்கு அடுத்தது என்னன்னாக்கா, நான் வந்து எனக்கு வந்து இந்த உலகத்தில் பணம் காசு எதுவுமே தேவையில்ல, என் புருஷன் என் கூட இருந்தால் அதுவே எனக்கு சொர்க்கம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாரும் அப்படியே வச்ச கண் வாங்காமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தாக்கா பின்னாடி பக்கம் வந்து அப்படியே ஹார்ட்டில் அப்படியே லைட் எரியுது. எல்லாரும் கை தட்டுறாங்க. அதுக்கப்புறம் அப்புறமே இறங்கி வந்துடுறாங்க. இவங்களுக்கே ஆச்சரியமாயிடுது, ரோகிணி மனோஜ் எல்லாருக்குமே. அதுக்கு அடுத்தது என்னென்னா அடுத்த ரவுண்டு. அடுத்த ரவுண்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தவங்க புருஷன் பொண்டாட்டி எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க அந்த விஷயத்தை வந்து இவங்க ஷேர் பண்ணிக்குவாங்களா, அதாவது புருஷன் சம்பாதிக்கிறது பொண்டாட்டிக்கு தெரியுமா, பொண்டாட்டி சம்பாதிக்கிறது எவ்வளவு அப்படின்னு புருஷனுக்கு தெரியுமாங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அதை கேட்கும்போது ஃபஸ்ட்டு வந்து இவங்க ஸ்ருதிக்கிட்டேயும் ரவிக்கிட்டையும் கேட்குறாங்க. ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது அவள் எவ்வளவு சம்பாதிக்கிறான்னு எனக்கு தெரியாது, நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேங்கிறதும் அவருக்கு அவளுக்கு தெரியாதுன்னு ரவியும் ஸ்ருதியும் சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்தது என்னன்னு கேட்டிங்கனாக்கா மனோஜிக்கிட்ட கேட்குறாங்க. மனோஜிக்கிட்ட கேட்டோன்னே மனோஜ் சொல்கிறாரு, நீங்கள் கேட்ட கேள்வியே முதல்ல தப்பு, ஒருத்தவங்களோட பர்சனல் இதெல்லாம், ஒருத்தவங்க எவ்வளவு வாழ்க்கையில் சம்பாதிக்கிறாங்கங்கிறதெல்லாம் அதெல்லாம் பர்சனலான கேள்வி, இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாதுங்கிறாரு. உடனே வந்துட்டு உடனே வந்து கேட்கக்கூடாது இல்லை, உங்கள் நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கீங்கிறத உங்கள் பர்சனலை வச்சு தானே நாங்கள் சிறந்த ஜோடி யாருங்கிறத செலக்ட் பண்ண முடியும் அப்படின்னு ஜட்ஜி நாங்கள் உட்காந்துருக்கவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, இந்த விஷயத்தெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. ஓகே, நீங்கள் சொல்லலைனாக்கா, பதில் சொல்லலைனாக்கா நீங்கள் அந்த கேள்வி கே போட்டிருக்க இடத்துல இவங்க பதில் சொல்லலை விரும்பலை அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம் அப்படின்னோடனே, சரி ஓகே நீங்கள் இந்த அளவுக்கு பேசுகிறதுனால சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நான் இப்போ வந்துட்டு இப்போ தான் சொ பிஸ்னஸ் சொந்தமாக ஆரம்பிச்சிருக்கேன், இப்போ தான் வந்துட்டு ஆயிரத்தில் ஆரம்பிச்சிருக்கு லாபம் அப்படிங்கிறாரு. அங்கே உட்காந்துருக்காங்களா மூணு பேர் ஜட்ஜி உட்காந்துருக்காங்களா, அவங்க என்ன சொல்கிறாங்க, இவர் பில்டப் பண்ணதை பார்த்தோன்னா நான் கூட இவர் கோடி கோடியாக சம்பாதிக்கிறாரு போலன்னு நினச்சேன், இப்போ தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, அதுக்கே இவ்வளோ பில்டப் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது ரோஹிணி. ரோஹிணி சொல்கிறாங்க, நான் மாதம் ஐம்பதாயிரரூபா சம்பாதிக்கிறேன், இருபத்தஞ்சாயிரரூபா என்னோடய செலவுக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னா, இருபத்தஞ்சாயிரரூபா உங்கள் செலவுக்கே அவ்வளோ என்ன செலவு பண்ணுவீங்க அப்படின்னோடனே அவங்க உடனே சொல்கிறாங்க, நான் வந்து எனக்கு மேக்கப்பு செலவு இருக்குல்ல அதெல்லாம் எடுத்துக்குவேன், என் மாமியாருக்கு அதுலேருந்து பணம் கொடுப்பேன், அப்புறம் வந்துட்டு பிளாக்மெயில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் காசு கொடுப்பேன். பிளாக்மெயில் பண்ணுறவங்களா அப்படின்ட்டு என்ன திரு திருன்னு எல்லோரும் முழிக்கிறாங்க. அப்படியே மாற்றிட்டாங்க பாருங்கள். என்ன சொல்கிறாங்க, இந்த சிக்னல்லாம் குழந்தைங்களெல்லாம் வச்சுக்கிட்டு பிச்சை எடுப்பாங்கல்ல, அதுவும் ஒரு எமோஷ்னல் பிளாக்மெயில் தானே, அவங்களுக்கெல்லாம் நான் வந்துட்டு பணம் அப்பப்போ அவங்களுக்கெல்லாம் போடுவேன், அதுவும் நம்ம கொடுக்கணும் தானே அப்படிங்கிற மாதிரி மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா வீட்டுக்கு வந்து நானும் மனோஜும் ஷேர் பண்ணி வீட்டுக்கு பணம் கொடுப்போம் இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க முடிச்சுட்டாங்க. அடுத்து மீனாக்கிட்டையும் முத்துக்கிட்டையும் கேட்குறாங்க. மீனாக்கிட்டையும் முத்துக்கிட்ட கேட்டோன்னே வந்து மீனா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கிட்டையும் முத்து வந்து எனக்கு தெரியும், நான் சொல்கிறேன் மீனா எவ்வளோ சம்பாதிக்கிறான்னு எனக்கு தெரியும் அப்படின்ட்டு ஆரம்பித்து மீனாவுக்கு என்னென்ன செலவு, எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, விசேஷ நாளில் எவ்வளவு பூ கட்டுவாங்க, டெய்லிக்கும் எவ்வளவு நார்மல் நாளில் எவ்வளோ பூ கட்டுவாங்க, எவ்வளோ சம்பாதிப்பாங்க, அதில் எவ்வளவு கொடுப்பாங்க, வீட்டுக்கு எவ்வளோ கொடுப்பாங்க, அவங்க அப்பா அம்மா அவங்க அப்பா அவங்க அம்மா தம்பி தங்கச்சிங்களுக்கு எவ்வளோ கொடுப்பாங்க, தம்பி தங்கச்சிங்களை படிக்க வைக்க கடன் வாங்கினது, வட்டி கட்டுறது எல்லாத்தையும் கொண்டாந்து முடிச்சிட்டாரு. கடைசியாக உண்டியலில் போடுற பணம் வரைக்கும் சொல்லிட்டாரு. அடுத்து என்னன்னாக்கா முத்து எவ்வளோ சம்பாதிக்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்க மீனா சொல்கிறாங்க. அதாவது மாற்றி மாற்றி சொல்கிறாங்க, இவங்க சம்பாதிக்கிறத அவங்க சொல்கிறாங்க, அவங்க ச முத்து வந்துட்டு என்ன சம்பாதிப்பார் அப்படிங்கிறது வ வரிசையாக சொல்லிக்கிட்டே வரும்பொழுது மித் மீனா ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. அவர் வந்துட்டு ஒரு அவர் செலவுக்குன்னு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போயிடும், ஏன்னா அவருக்கு கொஞ்சம் குடிப்பழக்கம் இருக்குது, அதுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்துருவார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஆகிடுது. எல்லாரும் அப்படியே பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. இவங்க சொல்லி முடிச்சுட்டு வச்சிடுறாங்க.
யாரும் கைத்தட்டலை, எல்லாரும் அமைதியாக உட்காந்துருக்காங்க. மனோஜும் ரோகிணியும் என்ன பேசிக்கிறாங்க, இதுங்க ரெண்டுத்தையும் எவ்வளவு சம்பாதிக்கிறாங்கன்னு தானே கே கேட்டாங்க. இதுங்களாவே தேவையில்லாததெல்லாம் உளறி கொட்டிட்டு இப்போ வந்துட்டு பாரு இந்த ரவுண்டோட வெளியில் அனுப்பிடுவாங்க பாரு, நம்ம தான் ஜெயித்தோம் அந்த ரவுண்டில் பாரு அப்படிங்கிற மாதிரி மனோஜ் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் வந்துட்டு ஒருத்தர் கைத்தட்ட ஆரம்பிக்கிறார், வரிசையாக எல்லாரும் கைத்தட்டுறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த ரவுண்டு முடிஞ்சிருச்சா, அடுத்து என்னன்னு கேட்டாக்கா அடுத்த ரவுண்டு. அடுத்த ரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்கும்போது என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு ஒரு இடத்துல வந்து உங்கள் அம்மாவும் உங்கள் ஒய்ஃபும் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டாங்க, பிரச்சனையில் வழியில் மாட்டிக்கிட்டாங்க. அந்த இடத்துல நீங்கள் பைக்கில் போகிறீங்க, ஸ்கூட்டியோ வண்டியிலையோ போகிறீங்க. போகும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு அதை அதில் யாரை வந்து கூப்பிட்டுட்டு போவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரவி சொல்கிறாரு, என் ஒய்ஃபை தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டு போவேன்னு. மனோஜ் சொல்கிறாரு, என் ஒய்ஃபை தான் கூப்பிட்டு போவேன் அப்படின்னு அவரும் சொல்லிட்டாரு. ஆனால் முத்து சொல்கிறாரு, நான் வந்து என் ஒய்ஃபுக்கு வந்து நல்லா வண்டி ஓட்ட தெரியும், நான் எடுத்துகிட்டு வந்த வண்டியை வந்து என் ஒய்ஃபுக்கிட்ட கொடுத்து எங்கள் அம்மாவை ஏற்றிட்டு போக சொல்லிவிடுவேன் பைக்கில். எங்கள் அம்மாவை கொண்டே விட்டுட்டு என் ஒய்ஃபு வந்து ஆட்டோமேட்டிக்காக என்னை கூப்பிட்றதுக்கு திரும்ப வந்து என்னை கூப்பிட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லி முத்து பதில் சொல்கிறாரு. இதோட முடிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் முத்துவும் மீனாவும் சொல்கிற பதில் தான் மனசுக்கு பிடிச்சிருக்கு. இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை கதை. இதுலேருந்து நமக்கே தெரிஞ்சிருச்சு யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு. என்னங்க சொல்கிறீங்க? அம் அவர் சொல்கிறாரு, வாழ்க்கையில் வந்து பொண்டாட்டி வந்ததுக்கப்புறம் அம்மாவை மறந்துடக்கூடாது. முத்து சொல்கிறாரு, வாழ்க்கையில் வந்து நம்ம ஒய்ஃபு வந்துட்டாங்கன்னு நம்ம அம்மாவை மறந்துடக்கூடாது, அம்மாவும் நமக்கு முக்கியம் தானேங்கிற மாதிரி முத்து சொல்கிறாரு. ஆனால் ம மனோஜும் ரவியும் பொண்டாட்டியை தான் கூப்பிட்டு போவாங்களாம் பாருங்கள். இதுலேருந்தே இதுலேருந்தே அவங்க என்ன முடிவு பண்ணுவாங்க, போட்டியில் யார் ஜெயிக்க போகிறாங்கங்கிறது நமக்கே தெரிஞ்சிருச்சு. என்னங்க சொல்கிறீங்க? அம்மாவும் முக்கியம் தானே. அம்மாவை விட்டுட்டு வயசானவங்களை விட்டுட்டு பொண்டாட்டியை கூப்பிட்டு போனால் முடிஞ்சு போச்சா? அவர் முத்து சொல்கிறது தானே கரெக்டு. ஒய்ஃபுக்கும் வண்டி ஓட்ட தெரியும், வண்டியில் வந்து அம்மாவை கொண்டே விட்டுட்டு வான்னா அவங்க கூப்பிட்டு போகிறாங்க. திரும்ப எப்படியும் புருஷன் தனியாக நிற்கிறாரேன்னு புருஷனை கூப்பிட்றதுக்கு திரும்ப பொண்டாட்டி வந்து கூப்பிட்டு போக போகிறாங்க. அதை அதுதானே கரெக்டு. இப்போ இதோட இருக்குங்க. ஆனால் மனோஜுக்கும் ரோகிணிக்கும் என்னன்னு கேட்டாக்கா அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருக்காங்க. ஸ்ருதியும் ரவியும் கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாதுங்கிறது அவங்களுக்கே தெரியும். ஏன்னா ஒரு ரவுண்டில் வந்து சொதப்பிட்டாங்க ஸ்ருதி. ஏன்னா அங்கேயே சண்டை, இவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி ஜோடிங்க எப்படி ஒற்றுமையாக இருக்காங்கன்னு அதை பார்த்து தான் அங்கே வந்து ப்ரைஸ் கொடுக்க போகிறாங்க. இவங்க ஸ்டேஜ்லேயே சண்டை போடுற மாதிரி ஸ்ருதி வந்துட்டு எந்திரிச்சு வந்துட்டாங்களா, கண்டிப்பாக அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நம்ம மீனாவும் மீனா வந்து உண்மையை அப்படியே கரெக்டாக சொல்லிட்டாங்க. அதாவது அவருக்கு குடிப்பழக்கம் இருக்குங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. இவ்வளவு சம்பாதிக்கிறாரு, அதில் இவ்வளோ இவ்வளவு போயிடும், இவ்வளவு நாங்கள் சேர்த்து வைக்கிறோம் அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்துட்டு அதனால் வந்து கண்டிப்பாக நான் நினைக்கிறேன் முத்துவும் மீனாவும் தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இதுதாங்க நடந்துச்சு, இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. உண்மையை சொல்லப்போனால் ஒரு பத்து ஜோடி அதில் இருந்தாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம மூணு ஜோடி தான் அங்கே உட்காந்துருக்குது. பாக்கியெல்லாம் எங்கே போனாங்கன்னே தெரில. இவங்க மூணு பேருக்காக வேண்டி தான் அங்கே போட்டியே நடக்கிற மாதிரி இருக்குது. முத்துவும் மீனாவும் தான் ஜெயிப்பாங்க, நமக்கே தெரிஞ்ச கதை தானே. கரெக்டாக பதில் சொல்கிறாரு. ஆனால் முத்து எல்லா விஷயத்துக்கும் கரெக்டாக பதில் சொல்கிறாரு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி தாங்க நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னாக்கா, சில பேர் வந்து சில விஷயங்களில் கலந்துக்கிறதுக்கு நம்ம நானுமே பயப்படுவேன். சில விஷயங்களில் போட்டி அது இதுனா பயப்படுவேன். ஐயோ அங்கே நிறையா பேர் தெரிஞ்சோம், அது நல்லா எல்லாம் தெரிஞ்சவங்களாம் வந்திருப்பாங்களே, நம்ம போய் அந்த போட்டியில் கலந்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு பதில் சொல்ல தெரியாதேன்னு நம்ம சில விஷயங்களில் வந்து நான்லாம் தயங்கி தயங்கி நின்றுவேன். ஆனால் வந்து மனசுக்குள்ளே தைரியமும் துணிச்சலாக பேசுகிற ஒரு இது இருந்தாக்கா எங்கே வேணாலும் போய் கலந்துக்கலாங்கிறது நல்லா தெரியுது. என்னங்க சொல்கிறீங்க? நல்லா இவங்கெல்லாம் படித்தவங்க, நம்ம ரவி வந்தவங்க எல்லாருமே படித்தவங்க தான். நம்ம ரவி, ஸ்ருதி, இவங்க மனோஜ், ரோஹிணி எல்லாருமே படித்தவங்க தான். ஆனாலும் முத்து படிக்காத படிக்கல அந்த அளவுக்கு. மீனாவும் ப்ளஸ் டூ வரைக்கும் படிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தைரியமாக அதில் கலந்துக்கிட்டு கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போங்கிற ஒரு தன்னம்பிக்கையில் போனாங்க. இப்போ அதே அளவு பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது வந்து பாருங்கள், அந்த துணிச்சலும் தைரியம் தன்னம்பிக்கை இருந்தால் போதும், வாழ்க்கையில் வந்து நம்ம ஜெயிக்கலாங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு தான். என்னங்க சொல்கிறீங்க? ஓகேங்க, நன்றிங்க.